உன்னை பார்த்து இந்த உலகம் சிரிக்கிறது.
கெட்டிக்காரன் புழுகு 8 நாளைக்குன்னு சொல்லுவாங்க. எப்படின்னா, பொய் சொல்கிறதுல என்னதான் திறமையுள்ள ஆளாக இருந்தாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் அவன் சொன்ன பொய் வெளிச்சத்துக்கு வந்துடும். இதுக்கு சமீபத்திய உதாரணமாக இருக்கார் நாம் தமிழர் seeman. தேசிய தலைவரை வார்த்தைக்கு வார்த்தை அண்ணன்னு சொல்லுவார். அவர் கூட எடுத்த ஃபோட்டோவை வச்சு கதை கதையாக சொல்லிட்டு இருந்தார். அதில் ஆமக்கறி பேச்சு சீமானுடைய ஸ்பெஷல் ஐட்டம். தேசிய தலைவரை சந்திச்சதா seeman பேசுறது எல்லாமே பொய் பித்தலாட்டம்னு தமிழர் நலனில் அக்கறை உள்ளவங்க சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ பாருங்க, டைரக்டர் சங்ககிரி ராஜ்குமார் தேசிய தலைவர் கூட seeman கைகட்டி நிற்கிற மாதிரி உள்ள ஃபோட்டோவை எடிட் பண்ணி கொடுத்ததே நான் தான்னு உண்மையை போட்டு உடச்சிட்டாரு. அது ரொம்பவே பத்திக்கிருச்சு. இப்படியா வண்டி வண்டியாக பொய் சொல்லிட்டு இருக்காரு சீமான்னு சாமானியனை கூட பேச வச்சிருச்சு. மதுரை வழக்கறிஞர் அஜித்குமாரோ சீமானை சும்மா விடக்கூடாதுன்னு காவல்துறை இயக்குனருக்கும் மதுரை காவல் ஆணையருக்கும் புகார் அனுப்பியிருக்காரு. அதில் கடந்த 15 ஆண்டுகளாக தேசிய தலைவர் பெயரை சொல்லி கட்சி நடத்தி வரும் seeman பல லட்சம் இளைஞர்களின் தமிழ் உணர்வை தூண்டி தவறான பாதையில் அழைச்சிட்டு போகிறாரு. ஒரு ஃபேக் ஃபோட்டோவை காட்டி இத்தனை வருஷமாக தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றியிருக்காரு. பொய்யான புகைப்படங்களை சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டு கோடிக்கணக்கான தமிழ் மக்களின் உணர்வை புண்படுத்தியிருக்காரு. இந்த ஃபோட்டோ மோசடி மூலம் தமிழ் மக்களை ஏமாற்றி பல கோடிகளை திரள் நிதியாக திரட்டி அரசியல் பிழப்பு நடத்தியிருக்காரு. வெளிநாடு வாழ் தமிழர்களையும் இலங்கை தமிழர்களையும் தமிழக தமிழர்களையும் ஏமாற்றி பல கோடிகள் திரள் நிதி வசூலிச்சிருக்காரு. சைமன்கிற seeman மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கணும். fakephoto எடிட் பண்ணி கொடுத்த சங்ககிரி ராஜ்குமார் மற்றும் செங்கோட்டையன் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு அந்த புகாரில் சொல்லியிருக்காரு. என்ன மிஸ்டர் seeman, மாறி மாறி நடிகை vijayalakshmi தான் உங்கள் கூட பழகினதுக்கு பிராயச்சித்தமாக அடிக்கடி வீடியோ வெளியிட்டு உங்களை திட்டிக்கிட்டே இருந்தார். அதையெல்லாம் தூசி மாதிரி தட்டிட்டு நீங்கள் periyar ஐ திட்டிக்கிட்டு இருந்தீங்க. இப்போ பாருங்கள், உங்கள் மேலே சீட்டிங் மோசடி புகாரெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. என்னை ஒரு தடவை முதலமைச்சராக்குங்க, தமிழ்நாட்டை தலையில மாற்றிடுவேன்னு ப்ரெஸ் மீட்டில் அடிக்கடி சொல்வீங்க. ஆனால் அதுக்கு நீங்கள் கொஞ்சம் கூட ஒருத்தி இல்லையே. ஆனால் பாருங்கள், உங்கள் சாட்டை துரைமுருகன் சங்ககிரி ராஜ்குமாரை டுபாக்கூர் பெரியாரிஸ்ட்னு திட்டி எங்ககிட்ட மொத்தம் 7 ஃபோட்டோ இருக்குது, இதில் எதுடா நீ வரைஞ்சதுன்னு கேட்டிருக்காரு. சரி, நீங்கள் என்ன வேலை பார்த்தாலும் உங்களுக்கு முட்டு கொடுக்க சாட்டை துரைமுருகன் மாதிரி தம்பிமார்கள் இருக்காங்க. இனி நீங்கள் வாயை திறந்து என்ன பேசினாலும் இது பொய் தானன்னு எதிரில் இருக்கவங்க மனசில் அவங்களே அறியாமல் ஒரு டவுட் வரும் பாருங்க. அதை எந்த பொய்யாலையும் தெளிவுபடுத்த முடியாது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.